மலேசிய பொது சேவை துறையில் 47,960 இந்தியர்கள் என்றார் ஜலிஹா முஸ்தபா. பிரம்படி தண்டனை தலைமை ஆசிரியர்கள் மற்றும் அதிகாரம் வழங்கப்பட்ட ஆசிரியர்கள் மட்டுமே மேற்கொள்ள முடியும். HRD கோப் தொடர்பான விசாரணையை MACC தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. காமன்வெல்த் சட்ட அமைப்புக்கு தலைவரான ஸ்டீவன் திரு மலேசியாவுக்கு பெருமை. மறு நிர்மாணிப்புக்காக காசாவை அமெரிக்கா கையகப்படுத்தும் ட்ரம்பின் அதிரடி திட்டம். மாணவர்களுக்கான பிரம்படி தண்டனையை தலைமை ஆசிரியர்கள் அல்லது அதிகாரம் வழங்கப்பட்ட ஆசிரியர்கள் மட்டுமே மேற்கொள்ள முடியும். அதுவும் பள்ளி ஒழுக்கம் தொடர்பான 1959ஆம் ஆண்டு கல்வி விதிமுறைகளில் இடம்பெற்றுள்ள கடுமையான வழிகாட்டுதல்களுக்கு உட்பட்டே அவ்வாறு செய்ய முடியும். கல்வி அமைச்சர் ஃபட்லீனா சீடே அதனை தெளிவுபடுத்தியுள்ளார். தவறு செய்யும் மாணவர்கள் மீது பிரம்படி உள்ளிட்ட உடல் ரீதியான நடவடிக்கைகளை எடுக்க பெற்றோர்களுக்கோ பொதுமக்களுக்கோ நடப்பு சட்ட விதிகளில் அதிகாரம் வழங்கப்படவில்லை என அவர் கூறினார். அதே சமயம் பொது இடங்களில் அல்லது பள்ளி ஒன்று கூடல் இடங்களில் பிரம்படி தண்டனைகள் ஒருபோதும் செயல்படுத்தப்படக்கூடாது. மாணவிகளையும் பிரம்பால் அடிக்க முடியாது. மாணவர்களை அடிக்க ஆசிரியர்களுக்கு இருக்கும் அதிகாரம் தொடர்பான சிறப்பு சுற்றறிக்கையில் அவை குறிப்பிடப்பட்டிருப்பதை ஃபட்லீனா சுட்டிக்காட்டினார். பகடிவதைக்கு ஆளான மாணவர்களின் பெற்றோர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் பகடிவதை செய்த மாணவர்களை பள்ளியில் காலை ஒன்று கூடலில் பிரம்பால் அடிக்க அனுமதிக்க கல்வி அமைச்சு தயாராக உள்ளதா என மக்களவையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு அமைச்சர் பதிலளித்தார். பெரிகத்தான் நேஷனல் கூட்டணியை சேர்ந்த கிடா ஜெர்லோன் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அப்துல் கானி அமாட் அந்த கேள்வியை கேட்டிருந்தார். மலேசிய பொது சேவை துறையில் தற்போது மொத்தம் 47,960 இந்தியர்கள் பணியாற்றுகின்றனர். அவர்களில் 255 பேர் உயர் நிர்வாக பணிகளிலும், 31,116 பேர் மேலாண்மை மற்றும் தொழில்முறை பணிகளிலும், 16,589 பேர் நிர்வாக பணிகளிலும் உள்ள அதிகாரிகள் ஆவர். மனிதவள மேலாண்மை தகவல் அமைப்பில் உள்ள மொத்தம் 12,066,474 அரசு ஊழியர்களில் இவர்களும் ஒரு பகுதியினர் என கூட்டரசு பிரதேச விவகாரங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா மக்களவையில் அளித்த எழுத்துப்பூர்வ பதிலில் தெரிவித்தார். இந்த தரவுகளில் போலீஸ் மற்றும் ராணுவ பணியில் இருப்பவர்கள் சேர்க்கப்படவில்லை. இந்திய சமூகத்தை சேர்ந்த அரசு ஊழியர்களின் புள்ளி விவரங்கள் மற்றும் அரசு பணியில் மலாய்க்காரர்கள் அல்லாதவர்களின் எண்ணிக்கையை உயர்த்த மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் குறித்து ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் RSN Rayar கேட்ட கேள்விக்கு அமைச்சர் பதிலளித்தார். மலாய்க்காரர் அல்லாத அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான முயற்சிகளை பொறுத்தவரை கடந்த ஆண்டு SPA எனப்படும் பொது சேவை ஆணையம் 47 திட்டங்களை செயல்படுத்தியது.
அதோடு நாடு தழுவிய அளவில் 15 சுற்று பயணங்களிலும் பங்கேற்றதாக டாக்டர் ஜலிஹா கூறினார். இந்திய சமூகத்தினரிடையே தொழில் வாய்ப்புகள் மற்றும் அரசாங்க வேலைக்கு ஆள் சேர்ப்பு குறித்த புரிதலை அதிகரிக்க SPA உயர்கல்வி நிறுவனங்களுடன் ஒத்துழைக்கும். வரும் செப்டம்பரில் பேரா சுங்கை சிபோட் இந்திய சமூகத்தினருக்காக நடைபெறவிருக்கும் தொழில் சுற்றுலாவும் அதில் அடங்கும் என்றார் அவர்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயருடன் தொடங்குங்கள்.
HRD கோப் எனப்படும் மனித வளங்கள் மேம்பாட்டுக் கழகத்தின் நிர்வாகம் தொடர்பாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC இன்னமும் விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. நிர்வாகம் மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் உட்பட சாத்தியமான ஊழலை பற்றி விசாரணையில் கவனம் செலுத்தப்படுவதாக சட்ட மற்றும் அமைப்புகள் சீரமைப்புக்கான பிரதமர் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அசலினா ஒத்மான் தெரிவித்தார். MACCயின் 2009 ஆண்டின் சட்டம் மற்றும் குற்றவியல் சட்டத்தின் கீழ் மோசடி உள்ளிட்ட இதர குற்றங்கள் தொடர்பில் HRD கோப்பிற்கு எதிராக விசாரணை மேற்கொள்ளப்படுவதாக அவர் கூறினார். விசாரணைகள் ரகசியமாக இருக்க வேண்டும் என்பதோடு நீதிமன்றத்தில் ஒருவர் மீது குற்றச்சாட்டுப்படும் வரை எந்த தரப்பினரும் விசாரணை குறித்த விவரங்களை வெளியிடக்கூடாது என்பதை MACCயின் 2009 ஆண்டு சட்டத்தின் உட்பிரிவு 29(4) துணை விதியில் தெரிவிக்கப்பட்டுள்ளதையும் அசாலினா சுட்டிக்காட்டினார். தலைமை கணக்காய்வாளர் அறிக்கையில் அமலாக்க நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கப்பட்டதற்கு ஏற்ப HRD கோப் நிர்வாகத்தின் மீதான MACCயின் விசாரணையின் ஆக கடைசி விவரங்கள் குறித்து பக்கத்தான் ஹரப்பான் பயான் பரோ நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் சீம் ஜீசின் எழுப்பியிருந்த கேள்விக்கு வழங்கிய எழுத்துப்பூர்வமான பதிலில் அசலினா இத்தகவலை வெளியிட்டார். விடுமுறையில் தாய்லாந்திற்கு செல்வதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதோடு ஆபத்து நிறைந்த பகுதிக்கு செல்வதை தவிர்க்கும்படி கிளாந்தான் போலீஸ் தலைவர் டத்தோ முகமது யூசுப் மாமாட் பொதுமக்களை கேட்டுக்கொண்டார். தாய்லாந்தில் நரத்திவாட்டில் பல இடங்களில் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துள்ளதோடு ஆக கடைசியாக ஜனவரி 14ஆம் தேதி நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் இருவர் மாண்டதைத் தொடர்ந்து இந்த எச்சரிக்கையை கவனத்தில் எடுத்துக் கொள்ளும்படி அவர் வலியுறுத்தினார். தாய்லாந்திற்கு சுற்றுலா செல்வதை பொதுமக்கள் விரும்புவதால் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். அந்நாட்டில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் அதிகமாக நடைபெற்று வருகின்றன. எங்கு எப்போது என்ன நடக்கும் என்பது நமக்கு தெரியவில்லை. இதுபோன்ற சம்பவங்கள் இந்த ஆண்டு இருமுறை நடந்துள்ளது. முடிந்தவரை மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதோடு ஆபத்து நிறைந்த இடத்திற்கு வருகை புரிவதை தவிர்க்கும்படி முகமது யூசுப் கேட்டுக்கொண்டார். மலேசியர்கள் அந்த அண்டை நாட்டின் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதோடு இரு நாடுகளின் அரசாங்கத்திற்கும் சிரமத்தை ஏற்படுத்தும் பிரச்சினைகளை தவிர்க்க வேண்டும்.
நாட்டின் பிரபல வழக்கறிஞர் ஸ்டீவன் திரு 2025-2027 தவணைக்கான காமன்வெல்த் நாடுகளின் சட்ட அமைப்பின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பிப்ரவரி 1 முதல் அவரின் நியமனம் அமலுக்கு வந்துள்ளது. மலேசிய வழக்கறிஞர் மன்றத்தின் முன்னாள் தலைவருமான திரு 2019 முதலே CLA எனும் அவ்வமைப்பில் ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்து வருகிறார். இந்நிலையில் சட்டத்துறையில் இருக்கும் பரந்த அனுபவம் அவரை இன்று அப்பொறுப்புக்கு உயர்த்தியுள்ளது. அதுவும் காமன்வெல்த் அளவில் உயரிய பொறுப்பை அடைந்தது நமக்கெல்லாம் திரு பெருமை சேர்த்துள்ளார். ஷாலாம் பிளாசா மசாலாம் கட்டிடத்தில் தியோங் பெங் ஹாக் இறந்த காட்சியை 3D வடிவில் புனரமைக்க போலீசார் 3D scanning கருவியை பயன்படுத்தி விசாரணையை சீராக்கினர். உண்மையில் தியோவின் அதே அளவு மற்றும் உயரம் கொண்ட தீயணைப்பு வீரர்கள் பாதிக்கப்பட்டவர் தானே விழுந்தாலும் அல்லது குதிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அது தொடர்பான சூழ்நிலை எவ்வாறு இருந்திருக்கும் என்பதில் உதவி வருகின்றனர். 15 ஆண்டுகளுக்கு முன்பு சம்பவம் நடந்த பகுதியை மறுபரிசீலனை செய்வதற்காக நேற்று காலை 10 மணி முதல் போலீஸ் குழு அங்கு இருந்ததாக குற்றவியல் விசாரணை துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ முகமது ஷுஹைலி முகமது ஜாயின் தெரிவித்தார். அந்த இடம் இப்போது அலுவலகமாக இல்லாமல் தளவாட பொருட்கள் வைக்கும் கிடங்காக இருந்து வருகிறது. தற்போது 15 ஆண்டுகளுக்கு முன் இல்லாத பொருட்களை தாங்கள் பயன்படுத்தி விசாரணை மேற்கொண்டு வருகிறோம் என அவர் கூறினார். நாங்கள் அதை 3Dயில் புனரமைக்க முயற்சிக்கிறோம். விசாரணையை மேலும் சீரமைக்க இது எந்த அளவிற்கு உதவும் என்பது குறித்து இன்னும் ஓரிரு வாரங்களில் முடிவுகள் வெளியாகும். இதற்கு முன்பு மொத்தம் 40க்கும் மேற்பட்ட சாட்சிகள் இருந்ததாகவும் தற்போது 5 மட்டுமே விசாரணைக்கு அழைக்கப்பட்டதால் விசாரணைக்கு உதவ இன்னும் அதிகமான சாட்சிகள் அழைக்கப்படுவார்கள் என்று முகமது சுஹைலி கூறினார். காசா தீபகற்பத்தை அமெரிக்கா கையகப்படுத்தும் அசாதாரண பரிந்துரையொன்றை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்துள்ளார். காசாவில் வெடிக்காத வெடிகுண்டுகளை கையாள்வது, சீரழிந்த கட்டடங்களை அப்புறப்படுத்தி நிலத்தை சமதரையாக்குவது, குடியேற்றங்களை ஏற்படுத்தி பொருளாதார நடவடிக்கைகளை ஊக்குவிப்பது, மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துவது என மறு நிர்மாணிப்பை அமெரிக்கா மேற்கொள்ளும். ஆனால் ட்ரம்பின் அந்த மறு நிர்மாணிப்பை அனுபவிப்பவர்கள் யார் என்பதுதான் இப்போது கேள்வியாக உள்ளது. காரணம், காலம் காலமாக அங்கு குடியிருக்கும் பாலஸ்தீனர்கள் காசாவில் இருந்து வெளியேறி எகிப்து, ஜோர்டன் போன்ற மேற்காசிய நாடுகளில் குடியேற வேண்டுமென்ற தனது வற்புறுத்தலை அவர் மீண்டும் வலியுறுத்தினார்.
பாலஸ்தீனர்களை வெளியேற்றிவிட்டு வெளியில் இருந்து வரும் புதியவர்களை குடியேற்றுவதுதான் அவரின் திட்டமென கூறப்படுகிறது. ட்ரம்பின் அந்த ஆலோசனையை பாலஸ்தீன மக்களும் அவ்விரு நாடுகளும் முற்றிலுமாக நிராகரித்துள்ள போதிலும் அவர் விடுவதாக இல்லை. நெருங்கிய பங்காளியான இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை வாஷிங்டனில் வரவேற்ற பிறகு ட்ரம்ப் அப்பரிந்துரையை அறிவித்தார். ஹமாஸ் தரப்புடனான போர் நிறுத்த உடன்பாடு தொடர்பான முக்கிய பேச்சுவார்த்தைக்காக நெத்தன்யாகு வெள்ளை மாளிகை வந்துள்ளார். ட்ரம்ப் மீண்டும் அதிபரான பிறகு இருவரும் சந்திப்பது இதுவே முதன்முறையாகும். கடந்த வாரம் தனது விமானங்களில் ஒன்றில் தீப்பிடித்ததை தொடர்ந்து பயணிகள் இருக்கைக்கு மேல் பொருட்கள் வைக்கும் பகுதியில் பவர் பேங்க் எனப்படும் மின் கடத்திகளை வைப்பதற்கு அனுமதி இல்லை என தென்கொரியாவின் ஏர்பூசான் விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. அந்த தீ விபத்து குறித்து தென்கொரியா அதிகாரிகள் தலைமையிலான விசாரணை தொடங்கியுள்ளது. எனினும் அதற்கான காரணம் கண்டறியப்படவில்லை. விமான விபத்துக்கள் எப்போதும் பல்வேறு காரணங்களால் ஏற்படுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். பயணிகள் தாங்கள் கைகளில் எடுத்து செல்லும் பேக்குகளை விமானத்திற்கு செல்லும் பகுதியில் பரிசோதிக்கப்பட்டு பவர் பேங்க் இல்லை என்று உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே அவர்களுக்கு விமானத்தில் ஏறுவதற்கு அனுமதி வழங்கப்படும். வெள்ளிக்கிழமை தொடங்கும் இந்த பரிசோதனை நடவடிக்கை அனைத்து விமானங்களிலும் விரிவுபடுத்தப்படும். எந்த ஒரு பவர் பேங்கும் பயணிகளிடம் இருக்க வேண்டும். இதன் வழி அதிக வெப்பம், புகை அல்லது நெருப்பு ஆகியவற்றை விரைவாக கண்டறிந்து சமாளிக்க முடியும். பவர் பேங்க் அதிக வெப்பமடைவதை கருத்தில் கொண்டு விமான பணியாளர்களுக்கு கூடுதல் தீயணைப்பு பயிற்சி வழங்குவது மற்றும் விமானத்தில் தீ கட்டுப்பாடு உபகரணங்களை வைத்திருக்கும் பாதுகாப்பு முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக ஏர்பூசான் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜனவரி 28ஆம் தேதி ஹாங்காங்கிற்கு புறப்படுவதற்கு விமானம் தயாராகி கொண்டிருந்த போது அந்த விமானத்தின் பின் இடது புறத்தில் பொருட்கள் வைக்கும் மேல்நிலை பகுதியில் ஏற்பட்ட தீ விமான பணிப்பெண் ஒருவரால் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அந்த விமானத்தில் இருந்த அனைவரும் பாதுகாப்புடன் வெளியேற்றப்பட்டனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.